முதல்ல கொளப்பாக்கம் அகத்தீஸ்வரர் கோவில். இது வந்து போரூருக்கும் கெருகம்பாக்கத்துக்கும் நடுப்புற லெஃப்டில் உள்ளே போகணுங்க. உங்களுக்கு இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போய்க்கோங்க. இந்த இடத்துல பாத்ரூம் வசதி இருக்குது. அடுத்து போரூர் ராமநிதீஸ்வரர் கோவில். இது அடிக்கடி நிறைய பேர் வருவாங்க. அடுத்து கெருகம்பாக்கம் நீலகண்டேஸ்வரர் கோவில். இது சின்ன தெருக்குள்ளே இருக்கும். அடுத்து கோவூர் சுந்தரேஸ்வரர் கோவில். இதுதாங்க கொஞ்சம் நல்லா இருக்குங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் வெளியில் ரொம்ப சுத்தமாக இருக்காது. அடுத்து குன்றத்தூர் நாகேஸ்வரர் கோவில். இது குன்றத்தூர் பஸ் ஸ்டாண்டு குளத்துக்கு பின்னாடி வரும். அடுத்து பொழிச்சலூர் அகதீஸ்வரர் கோவில். குன்றத்தூர் முடிச்சுட்டு கொஞ்சம் தூரம் ஒரு பத்து பாஞ்சு கிலோமீட்டர் லெஃப்டில் போகணுங்க. தாம்பரம் நோக்கி, பல்லாவரம் நோக்கி போகணும். அடுத்து சோமங்கலம் சோ சோமந்தேஸ்வரர் கோவில். இதுதான் பொழிச்சலூர்லேருந்து ஒரு நாற்பது நிமிஷம் இருக்கும், ரொம்ப தூரம். அடுத்து பூந்தமல்லி வைத்தீஸ்வரன் கோவில். எல்லாம் காலையில் ஆரம்பிச்சிங்கன்னா மதியானம் ஒரு மணிக்குள்ளே முடிச்சிடலாம். அடுத்து வந்து மாங்காடு வெள்ளீஸ்வரர் கோவில். இது மாங்காடு காமாட்சி அம்மன் கோயில் மு முன்னாடி ஒரு ரைட்டு போவோம். அந்த ரைட்டில் உள்ளே போனீங்கன்னா வரும், பாருங்கள்.